கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இஸ்ராயேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பலவிதமான தீமைகளை கடந்து வந்திருக்கலாம். இந்த சூழ்நிலைகள் எப்பொழுது மாறும் என்று எதிர்பார்த்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இயேசு கூறுகிறார், கலங்காதீர்கள், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று. என்னுடைய வாழ்க்கையில் இந்த துன்பம் எப்பொழுது கடந்து போகுமோ, எப்பொழுது நன்மையின் நாட்கள் என் வாழ்வில் வருமோ என்று காத்திருக்கும் ஒவ்வொருவரிடமும் இனி தீங்கை காணாதிருப்பாய் என்கிறார். யோபுவின் வாழ்க்கையை நாம் அறிவோம். செல்வச் சீமானாயிருந்தவர் தன்னுடைய சொத்துக்கள், பிள்ளைகள், உடைமைகள் எல்லாவற்றையும் இழந்தார். இறுதியில் உடல் ஆரோக்கியத்தையும் இழந்தார். மனைவி யோபுவை பார்த்து, ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிறீர்? தேவனை தூஷித்து மடிந்துவிடும் என்று சொன்னாள். ஆனால் யோபு எந்த சூழ்நிலையிலும் இறைவனை தூஷிக்கவில்லை. இறுதியில் யோபு இழந்து போன நன்மைகளை எல்லாம் இரட்டிப்பாய் பெற்றார். இன்று நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையில் வேதனைகள், துன்பங்கள், இழப்புகள், வியாதி என்று பலவற்றை சந்தித்து கொண்டிருக்கலாம். நமக்கு எதிரியான சாத்தான் தான் நம்மை சோர்ந்து போக பண்ணி நமக்கு விரோதமாக பிரச்சனைகளை எழுப்புகிறான். அவன் கொண்டு வரும் பிரச்சனைகளை கண்டு நாம் பயந்து போகக்கூடாது. இறைவன் மீது வைத்திருக்கும் விசுவாசத்தை எந்த சூழ்நிலையிலும் இழந்துவிடக்கூடாது. இறைவன் நாம் இழந்து போன எல்லா நன்மைகளையும் நமக்கு இரட்டிப்பாய் தருவார். நம்மை நன்மைகளால் திருப்தியாக்குவார். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் உள்ள துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றி இனி தீங்கை காணாதபடிக்கு நன்மையினால் எங்களை நிரப்பும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.